ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி நேர்கள் அனைவருக்குமே இந்த 2025ஆம் ஆண்டானது எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஆண்டாக இருக்க போகுது. மேலும் இந்த ஆண்டு கிரக பெயர்ச்சியானது நிறையவே நடக்க இருக்கு. அதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மகர ராசி நேர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மீனாட்சி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மீனாட்சி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே இந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி காட்டுவாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் என 3 நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசி தான் மகர ராசி. மேலும் உங்களுக்கு இந்த ஆண்டு என்ன மாதிரியான மாற்றம் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் இருந்து வந்த நீண்ட நாள் குழப்பம் வந்து விலகி தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகக்கூடும். கடன் பிரச்சனை தீர வழிகள் கண்டிப்பாக கிடைக்கும். வீடு கட்ட முயற்சியில் நீங்கள் இருந்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆல்ரெடி வீடு கட்டிட்டு இருந்தால் அது தடையில் நிற்குது அப்படின்னா அந்த தடையும் நீங்கி வேலைப்பாடுகளானது இந்த ஆண்டு துவங்கக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். மேலும் இல்லத்தில் சுப செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வங்கிகளிடமிருந்து எதிர்பார்த்த கடன் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஆனாலுமே விளையாட்டாக பேசும் வார்த்தையில் வீண் வம்புக்கு வழிவகுத்து கொடுக்கும். அதனால் உங்கள் பேச்சு வார்த்தைகளில் வந்து நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மறதியால் முக்கிய விஷயங்களில் தாமதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களின் செல்வாக்கு உயர தொடங்க போகுது. விரும்பிய பொருட்களை வாங்குவீங்க. இதனால் ரொம்ப மனமகிழ்ச்சியோடு இந்த மகர ராசி நேயர்கள் காணப்படுவாங்க. மேலும் குலதெய்வ பிரார்த்தனைகளை முறையாக செய்து குடும்ப வளத்தை பெருக்கிக் கொள்வீங்க. இடம் பொருள் ஏவல் அறிந்து பேச மற்றவர்களை கவருவீங்க. போட்டியாளர்களின் நெருக்கடிகளை தாண்டி வேலைகளை சரியாக முடிப்பீங்க. மேலும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தாரோடு இனிமையான பயணங்களை செய்வீங்க. ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை நடைமுறைப்படுத்தி முன்னேற்றுவதற்கான வாய்ப்பு தேடுவீங்க. வீட்டிற்கு பராமரிப்பு செலவுகளும் வாகனங்களை பழுது பார்க்கும் செலவுகளும் அதிகரிக்கும். உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் விமர்சனங்களை பெரிதுபடுத்தாமல் நடந்து கொள்வீங்க.
அது மட்டும் இல்லாமல் கிடப்பில் கிடந்தால் நல்ல திட்டங்களை மன உளைச்சல் இல்லாமல் செய்து தொடங்குவீங்க. மேலும் குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகளோடு முக்கிய விஷயங்களை செயல்படுத்த குடும்பத்தில் அமைதி கெடாமல் பார்த்து கொள்வீங்க. வீண் வததி, வீண் வம்பு இரண்டும் வளராதவாறு இந்த ஆண்டு பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா மகர ராசி நேயர்களுக்கு பார்க்கப்படுது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் சிலருக்கு பல், அடிவயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் தோன்றி மருத்துவ செலவுகளை உண்டாக்க செய்யும். கடினமாக உழைத்து வெற்றி பெறுவீங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் அனைத்துமே மாறப்போகுது. புதிதாக பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட போகுது. முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனம் நீங்கள் செலுத்தணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. பணவரவு நன்றாகவே இருக்கும். திட்டமிட்டு வேலைகளை உடனுக்குடன் முடித்து ஆற்றலை பெறுவீங்க. மேலதிகாரிகளின் ஆதரவு குறைவாக இருப்பதால் அவர்களை பற்றி வெளிப்படையாக பேச வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கோரிக்கைகள் சற்று தாமதமாக தான் மற்றவங்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் மற்றபடி அலுவலக ரீதியான பயணங்கள் அனுகூலமான பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். புதிய முயற்சிகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் மேற்கொண்டு அதில் வெற்றியும் பெறுவீங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த லாபத்தை காண முடியாதுங்க. தீயவர்களை இனம் கண்டு அவர்களிடம் விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. போட்டிகள் நியாயமற்றவையாக இருக்கும் என்பதால் வியாபாரத்தில் கூடுதல் விழிப்புணர்ச்சியோடு நீங்கள் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கூட்டாளிகள் உங்களுடைய முடிவுகளை ஏற்றுக்கொண்டாலுமே முதுகுக்கு பின்னால் உங்களை தவறாக தான் பேசுவாங்க. இதனால் அவர்களிடம் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. மற்றபடி கொடுக்கல் வாங்குதல்ல நஷ்டங்கள் எதுவுமே ஏற்படாது. பெண்களாக இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்மணிகளுக்கு கணவருடனான ஒற்றுமை நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உறவும் சுற்றமும் அனுகூலத்தை கொடுக்கும். அவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்வீங்க. விருந்து கேளிக்கைகளில் ஈடுபட்டு மகிழ்ச்சியாக பொழுதுபோக்க கழிப்பீங்க. தாய் வீட்டு சீதனம் வந்து சேரும். உங்களுடைய பெயரில் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகமும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பணிபுரியும் மகர ராசி பெண்களுக்கு இந்த வருடம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தாங்கள் கை சேமிப்பு குடும்ப செலவுகளுக்காக பயன்படுத்தும் புதிய வாய்ப்பு ஏற்படும். தெய்வ காரியங்களில் அதிகளவு நாட்டம் அதிகரிக்கும். சமூகத்திலும் குடும்ப உறவினர்களிடமும் தகுந்த புகழ் கிடைக்கும். புதிய வாகனம் வாங்கிடும் யோக பலன்களும் உங்களுக்கு உண்டாக போகுது. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது சேவையில் அனுகூலமான திருப்பங்களை பார்ப்பீங்க. கட்சி மேலிடத்தின் பாராட்டுகளை பெறுவீங்க. இதனால் உங்களை புதிய பதவிகள் தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க.
எதிரிகள் உங்களிடம் அடங்கி நடப்பாங்க. மக்களின் ஆதரவு எதிர்பார்த்த அளவுக்கு கிடைத்து உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பான புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் இந்த ஆண்டில் பெறுவீங்க. இதனால் உங்களுடைய பெயரும் புகழும் உயரும். உங்களின் திறமைகள் பளிச்சிடும். சக கலைஞர்களோடு ஒற்றுமையாக பழகுவீங்க. அவர்களிடம் இருந்து நல்லுதவிகளும் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய வாகனங்களின் சேர்க்கை உண்டாகும். அனாவசிய பயணங்களை செய்ய வேண்டாம். சிறந்த சாதனை படைத்து பாராட்டுகளும் விருதுகளும் பெறுவீங்க. சாகசங்கள் நிகழ்த்தி பரிசு பெறுவீங்க. மனம் ஆன்மீக வழியில் அதிகம் நாடும். பேசும் வார்த்தைகளை அனல் வீசும். நற்செயல் செய்வதனால் புகழும் பலமும் பெறுவீங்க. வீடு கட்டும் எண்ணம் அப்படின்னு உங்களுக்கு இருந்தால் அந்த எண்ணமும் இந்த காலகட்டத்தில் ஈடேறும். வாகனம் வாங்கும் யோகமும் அமைஞ்சிருக்கு. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிப்பில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. விரும்பிய பாடப்பிரிவுகளை பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. விளையாட்டில் பரிசுகளை பெறுவீங்க. பெற்றோர் உங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதே போல் உத்திராடம் 2, 3, 4 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பணம் கையாளும் போது கவனமாக இருப்பது நல்லதுங்க. எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். குழந்தைகளின் கல்வி பற்றிய கவலை குறையும். எல்லா துன்பங்களும் நீங்கி வாழ்க்கையில இன்பம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் நீங்க போகுது. எதிர்ப்புகள் அகல போகுது. உங்களுடைய பேச்சின் இனிமையால் எடுத்த காரியம் கைகூடி வரும். சுப பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரம் திருப்தியாக நடக்கும். எதிர்பார்த்த பண உதவிகள் கேட்காமலே கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலக வேலைக்காக அலைய வேண்டிய சூழ்நிலை வரக்கூடும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். உறவினர்கள் மூலமாக நல்ல தகவல்கள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இடைவேளைகள் குறையும். குடும்பத்தாரோடு ஆன்மீக பயணம் செல்லும் நிலை உருவாகும். மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவாங்க. மேலும் அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவங்க மீண்டும் வந்து சேருவாங்க. மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூடுதல் கவனத்தோடு செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்நோக்கி இருக்கும் சவால்களையும் முடிப்பீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள் மாறும். அதிக கவனத்தோடு பொறுப்புகளை கையாள வேண்டும். மேலிடத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரும். மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் குலதெய்வ பூஜை மற்றும் முன்னோர்களை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 5, 6 அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம மகர ராசி நேர்கள் அனைவருக்குமே இந்த 2025 புத்தாண்டானது என்ன மாதிரியான சிறப்பான ஒரு ஆண்டாக அமைய போகுது, மேலும் கிரக பெயர்ச்சியெல்லாம் ஆக இருக்கு, அதனால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது, ஆக மொத்தத்தில் இந்த வருடம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரக்கூடிய ஒரு மிக சிறந்த ஆண்டாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மகர ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்செந்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.